குரு பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். ஏழாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெற்ற போது என்ன ஆகுதுன்னா, காதல் முதலாக உங்களுக்கு உங்களை தான் பார்க்கிறார், உங்க உடம்பை பார்க்கிறார் குரு பகவான். அடுத்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். உங்க உடம்ப குரு பகவான் பார்க்க, உடல்ல இருக்கக்கூடிய சின்ன அங்கேயே எட்டுக்கூடிய சூரியனும் இருக்கிறார். இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை. இது சாதாரண பிரச்சனை இல்லை, மிகப்பெரிய பிரச்சனை. You need to be most most careful in this chapter. அது ஒன்று பார்த்துக்கணும். அதே மாதிரி புத பகவான் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு உடையவன் பத்தாம் இடத்துல வரும்போது நல்லா புத்திசாலித்தனமாக பழச்சிப்பீங்க. உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மகர ராசிக்காரர்களுக்கெல்லாம் என் மனதிற்கு மிகவும் இனிய மகர ராசிக்காரர்கள் இவர்களுக்கெல்லாம் அடுத்த தொண்ணூறு நாள் டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள என்னென்ன பலன்கள் எல்லாம் ஏற்படுகிறது என்பதை பார்க்கிறோம். டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள இவர்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய உயரங்களை இவர்கள் அடைகிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அவ்வகையிலே முதல் விஷயமாக, ஒரு காலத்திலே சனி பகவான் வக்கரமானார். ஒரு காலத்திலே அந்த ஆள் வக்கரமான ஆகனா வக்கர சனியின் உக்கரா தாண்டவம்னு நிறைய இடத்துல பேட்டி, நிறைய பேர் பேட்டி கொடுத்தாங்க. ஒன்று இரண்டு கூடிய சனி பகவான் மூன்றாம் இடத்திலே வக்கரமானார். ராசிநாதன் அவர். இதெல்லாம் ஆச்சு. ஸோ இன்னும் வக்கர நிவர்த்தி ஆச்சா? ஆகலை. ரைட், ஒரு பக்கம் போட்டோம், அப்படி போட்டோம், அப்படியே அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ குரு பகவான் ஏழாம் இடத்துல உச்சம் பெறுகிறார். எப்போ? இந்த அக்டோபர் மாதம் செகண்ட் வீக்கு. ஓகே, வாக்கியப்படி அக்டோபர் எட்டாம் தேதியெலாம் வந்துருச்சுங்கிறாங்க, ஆல்ரெடி ஆயிடுச்சுங்கிறாங்க. ஓகே, குரு பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்திலே உச்சம் பெறுகிறார். ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்ற போது என்ன ஆகுதுன்னா, காதல் வருகிறது. காதல். ஏழாம் இடத்து குரு பகவான், அது இருக்கிற இடம் உச்சம், ஏழாம் இடத்துல உச்சம். அப்ப பன்னிரெண்டு குடையவன் அயன சயன ஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல உச்சம் பெறும்போது ஒரு காதல் வந்துச்சோ, ஒரு காதல் வந்துச்சோ. காதல் தான், சந்தோஷம்தான், மகிழ்ச்சி தான், இன்பம் தான், எல்லா நல்ல விஷயங்களும் ஏற்பட போகிறது இந்த காதல்னால். ஸோ ஏழாம் இடம் என்பது கலத்திரஸ்தானம், ஏழாம் இடம் என்பது திருமண யோகம், ஏழாம் இடம் என்பது பார்ட்னர்ஷிப், ஏழாம் இடம் இதெல்லாம் ஏழாம் இடம். ஸோ இப்போ இந்த ஏழாம் இடத்துல இந்த குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது திருமண யோகங்கள் அதிகமாகிறது. திருமண யோகம். நீங்க யாரையாவது விரும்புறீங்க அப்படின்னா, ஏதோ ஒரு கல்யாணத்தில் ப்ராப்ளம் சார், ஒன்று எனக்கு அந்த பொண்ணை பிடிக்காம போயிடுது, அல்லது அந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்காம போயிடுது, இந்த மாதிரியான விஷயங்கள். இப்போ ரெண்டு பேருக்கும் பரஸ்பர ஒற்றுமைகள்லாம் ஏற்படுவதற்கான வழிகள் எல்லாம் வருகிறது. ரெண்டு வீட்டு சம்மதத்தோட டும் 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 கல்யாணம், ஒரே சந்தோஷம். வாழ்க்கையில இந்த கல்யாணங்கிறது அவ்வளோ பெரிய சந்தோஷம். ஆ அதை ஏன் குருஜியே அந்த நாளை நினைவுபடுத்துறீங்க? நம்ம ஸ்ரீமடத்தில் சதீஷை கேட்டு பாருங்க.
கல்யாணம் அந்த நாளை ஏன் சார் நினைவுபடுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி தான். வரலாற்றிலே நான் மறக்க வேண்டிய நாள். அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. இப்பொழுது வரை நீங்கள் இளமையாக இருக்க ஒரு காரணம் உங்களுடைய அந்த வெட்டிங் நினைவுகள் இதெல்லாம் தான். கல்யாண ஃபோட்டோ எடுத்து பாருங்கள், உங்களை உங்களுக்கே அடையாளம் தெரியாது. நான் அப்படி தான் இருந்தேன், ஓ அப்படி இருந்தேனா அப்படிம்பீங்க. அப்போது ஏழாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது திருமண யோகம், புதிய காதல் வரும். இப்போது ஒரு திருமணம் முடிஞ்சு போச்சு, திருமண வாழ்க்கை சரியில்லை, நிம்மதி இல்லைன்னா ரெண்டாவது திருமண வாழ்க்கை வருவதற்காக பிரிந்து போன காதலெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள். சர்க்கரை கரும்பு சர்க்கரை சக்கை கரும்பு என்றாலும் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும். சக்கை கரும்பு தான் சார், அதில் சர்க்கரை தானே மிச்சம் இருக்கும். பிரிந்த காதல் என்றாலும் பிரியம் தானே மிச்சம் இருக்கும். அதில் எனக்கு கசப்பாக வந்துட போகுது, என் காலமும் ச கரும்பு கசக்காது. அப்போ பிரிஞ்சு போயாச்சு அவ்வளோதானே, அதில் இருக்கிற இனிப்பை ஆக்டிவேட் பண்ணால் சரியாக போச்சு அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி. ஸோ உங்களுடைய நினைவுகளே உங்களை சேர்த்து வைத்துவிடும். ஏழாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது பழைய காதல் வருகிறது. புன்னகை வரை செல்லுங்கள், அவ்வளோதான். ஏழாம் இடத்திலே குரு பகவான் உச்சம் பெறும் பொழுது ஐந்தாம் இடத்தை பார்க்கிற ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். பதினொன்றாம் இடம் என்பது உங்களுடைய பாதகாதிபதி செவ்வாயினுடைய வீடு. செவ்வாயினுடைய வீட்டை குரு பகவான் பார்க்கும் பொழுது குருமங்கள யோகம் ஏற்பட்டு வீடு வாங்குறீங்க, வண்டி வாங்குறீங்க, எல்லா வசதிகளும் வாங்குறீங்க. மகர ராசிக்காரர்கள் வீடு வாங்கியே தீரணும், லேண்டு வாங்கியே தீரணும் என்பது சட்டம். கவலையப்படாதீங்க, நீங்க லேண்டு வாங்கிடுவீங்க. இந்த பதினொன்றாம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். அதே நேரத்திலே பதினொன்றாம் இடத்து குரு பகவானை பார்த்தவுடன் அந்த செவ்வாயை பார்ப்பதால் இராணுவ பணி, போலீஸ் பணி போன்ற அரசு பணி போன்றவைகள்லாம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டாகிறது. பதினொன்றாம் இடத்து குரு பகவானை போலவே அடுத்ததாக உங்களுக்கு உங்களை தான் பார்க்கிறார், உங்கள் உடம்பை பார்க்கிறார் குரு பகவான். அடுத்து மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். உங்கள் உடம்பை குரு பகவான் பார்க்க உடலில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன காயங்கள் கூட போயிடுங்கிறார் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது நண்பர்களே. சின்ன சின்ன காயங்கள் கூட சரியாயிடுமா குரு பகவானுடைய பொன்னான பார்வையால். பொன்னாங்கி நிற்கிற மாதிரி தான் அது, உடம்பு பொன்னாக மாறிவிடும் குரு பகவானுடைய பார்வையால். அடுத்ததாக இந்த குரு பகவான் என்ன செய்கிறார் என்று பார்க்கிறோம். என்ன செய்கிறார்? அவர் என்ன பண்றார் விடுங்க சார், என்ன குரு பயிற்சி பலனா அடுத்த தொண்ணூத்தொரு நாள், இது நவம்பர் ரெண்டாவது வாரம் வரைக்கும் இதெல்லாம் பண்றார். வக்கர சனி உக்கிரமாகி இந்த சனிலாம் சரியாகி நார்மலாகி உடம்பு ஹெல்த்து, முக்கியமாக ஹெல்த்து நல்லா இருக்க போகுது. யுட்ரஸ் சம்மந்தப்பட்ட அடிவயிறு அடிவயிறு ரொம்ப வலிக்குது சார், நான் கர்ப்பப்பை எடுத்துடலாமான்னு பார்க்குறேன் என்று பயப்படுறவங்களுக்கெல்லாம் அந்த உடல்நிலையை சரி பண்ணிடுவார். அந்த கர்ப்பப்பை பிரச்சனையே இல்லாமல் பண்ணிடுவார் குரு பகவான். இப்போது பதினொன்றாம் இடத்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றதால் புதுசாக வீடு வாங்குவீங்கன்னு சொன்னேன். புதுசாக வீடு, லேண்டு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுவீங்க. அதே நேரத்தில் அங்கேயே எட்டுக்கூடிய சூரியனும் இருக்கிறார். இதுதான் பிரச்சனை, இதுதான் பிரச்சனை. இது சாதாரண பிரச்சனை இல்லை, மிகப்பெரிய பிரச்சனை. ஆனால் ஒன்றும் ஆகாது. அந்த சூரியனை குரு பார்த்து விடுகிறார், ஒன்றும் ஆகாது. இருந்தாலும் இது பிரச்சனை. இது கழுத்துக்கு வந்த கத்திங்கிறான். எப்படி கழுத்துக்கு வந்த கத்தி?
பதினொன்றாம் இடத்திலே இருக்கக்கூடிய எட்டுக்குடிய சூரிய பகவான் என்ன செய்வார் என்றால் பாதகாதிபதி வீட்டில் மாட்டினதால் உயிருக்கு ஆபத்து ஏற்படும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். மகர ராசிக்காரர்கள் வண்டியில் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். வண்டியே ஓட்டாதீங்க, அல்லது வண்டியில் லெஃப்டில் உட்காந்து போங்க. வண்டி ஓட்டினீங்கன்னா இது ஒரு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய அவ ரொம்ப மோசமான நேரம். இது மிக மோசமான நேரம். You need to be most most careful in this chapter. அது ஒன்று பார்த்துக்கணும். அதே மாதிரி புத பகவான் உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு உடையவன் பத்தாம் இடத்துல வரும்போது நல்லா புத்திசாலித்தனமாக பழச்சிப்பீங்க. பிஸ்னஸ் டெவலப் ஆகும். புதிய புதிய கிளைண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க. டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே ஆஹா ஓஹோன்னு ஆகிடும். லைஃபு சூப்பராகிடும். எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே கிடச்சிரும். முக்கியமாக லேண்டு வாங்கி வீடு வாங்கி உங்களுடைய உடலை சரி பண்ணிக்கிட்டு உங்களுடைய ப்ராப்பர்ட்டிஸ்லாம் ப்ராப்பர்ட்டிஸில் தான் கவனம் செலுத்துவீங்க. புதுசு புதுசாக சொத்து வாங்குவீங்க. பார்க்குற இடங்கள்லாம் சொத்து வாங்கிட்டே இருப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ப்ராப்பர்ட்டி சொத்து சேர்த்துறது இப்படியே தான் இருக்கும். ஆகையினாலே நீங்கள் மிக அற்புதமான ஒரு பலன் ஒரு விஷயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறீர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ளே எது நடக்குதோ இல்லையோ திருமண வாழ்க்கை திரும்ப கிடச்சிரும். போன வாழ்க்கை திரும்ப பழையபடி கிடச்சிரும். பிரிந்து போயிடும்னு நினச்சோம் சார், நல்ல வேலைக்கு கடவுள் என்னை எங்கிருந்தோ திருப்பி கூட்டு வந்துட்டார். இந்த பட்டம் தொலைந்ததென்று நினைத்தேன். காற்றடித்து ஒரு புயல் அடித்த பின் ஒரு நாள் காலையில் கதவை திறந்து பார்த்தேன். அந்த பட்டம் என் வீட்டு வாசலில் இருந்தது அப்படிங்கிற மாதிரி, என்றோ நீங்கள் தொலைத்த பட்டம் இன்று உங்கள் வீட்டு வாசலில் நிற்கும். அந்த மாதிரிலாம் ஒரு விஷயங்கள்லாம் ஏற்படும். ரொம்ப அழகான ஒரு ஒரு வாழ்க்கை தான் மகர ராசிக்காரர்களுக்கு ஆரம்பிக்க போது. காதலும் காதலும் சார்ந்த வாழ்வு இந்த டிசம்பர் முப்பத்தொன்னுக்குள்ள இந்த திருமண வாழ்க்கை உங்களுக்கு புதிய புதிய அவதாரங்கள் எல்லாம் தரும், புதிய புதிய விஷயங்கள் எல்லாம் தரும். ஆக மகர ராசிக்காரர்கள் மகிழ்வுடன் இருங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா எழுந்திருக்கக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா ஹோமங்களில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டுல இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்ப நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.